மலரே போலாமா? மலரே சின்ன புள்ள போலாமா? ஆ போலாக்கா, நான் ரெடி. அக்கா கொஞ்சம் நில்லுக்கா, பூமாரி வந்துடட்டும். என்னங்கக்கா பூமாரி வரேன்னு சொன்னாளா? ஆ புளிங்கா பொறிக்கிறதுக்கு தான் போறோம், வர்றியான்னு கேட்டேன். வரலனா அப்புறம் சோனி வருவாளானா வருவான்னு சொன்னா அப்புறம் சரி நானும் வரேன்னு சொல்லியிருக்கிறா. சரி முன்னாடி போமா, நான் வர்றேன்னு சொன்னான். ஆ சரிங்கத்தா, வரட்டும் வரட்டும், பூமாரி வந்தா ஜாலியா இருக்கும். ஏ எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்தீங்களா? சின்ன புள்ள நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டக்கா, ஆனாலும் மத்தியானம் பசிக்கும்ல.
ஏ கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டு வந்துருங்கடி. நான் மத்தியானத்துக்கெல்லாம் ஒன்றும் கொண்டு வரல, வெறும் ராகி கூழு தான் கொஞ்சம் கொண்டு வரேன். அதுதான் ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சுக்கோணும் சரியா? வேறெல்லாம் நான் சோறு கறியெல்லாம் ஒன்றும் கொண்டு வரல. ஆ ராகி கூழ் கொண்டு வரீங்கல்ல, அது போதும். இதுக்கு மேல என்ன சீத்தக்கா வேணும்? என்ன சின்ன புள்ள, நம்ம ஊருக்குள்ள ஏதோ கார் வர மாதிரி இருக்குது. ஆமா, யார் வராங்கன்னு தெரியல. என்ன சின்ன புள்ள, உங்க அண்ணா வந்து நிக்கிறாரு.
ஆமாக்கா, அதான் எனக்கும் தெரியல, இருங்க கேட்குறேன். சின்ன புள்ள, எல்லாரும் எங்கே போயிட்டுருக்குறீங்க? நாங்கள் அங்கே புளி மர தோட்டத்துக்கு போய் புளிங்கா பொறிக்கிறதுக்கு போகிறோன்னா. அது சரி, நீங்கள் என்ன கார் எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க? யார் வந்திருக்கிறா? அண்ணி எங்கண்ணா உள்ளேயா இருக்கிறாங்க? யார் காளிமாவா? அவ வீட்டில் சாலி எண்ணிட்டு கிடப்பா, அவ எதுக்கு என் கூட காரில் வரா? உன் மருமக வந்திருக்கிறா சின்ன புள்ள. அப்படியா, சரி சரி, ஏன் உள்ளேயே உட்காந்துருக்குறா? வெளியே கூப்பிடுங்க வரட்டும். அவளை பார்த்ததே அவ்வளோ நாள் ஆச்சு. ஆமாம் சின்ன புள்ள, இரு கூப்பிடுற. அம்மாடி வெளியே இறங்கி வாமா, பாரு உங்கள் அத்தையெல்லாம் நின்றுட்டு இருக்கிறா வெளியதான்.
என்ன சோனி ஒரே பில்டப்பா இருக்குது. யாரு நிலா? காளிமாக்கா புள்ளையா? அந்த புள்ளைய தான் அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே ஏதோ ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைக்கிறேன்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. ஆமா, அந்த அக்காவுக்கு ஒரு பையனும் ஒரு பிள்ளையும் தானே. பையனை வெளியூருக்கு எங்கே படிக்க வைக்கிறதுக்கு அனுப்பிட்டாங்க, பிள்ளையையும் எங்கே ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. ஆமா நிலா, அன்னைக்கு கூட அந்த அக்கா சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த வாரத்துல என்ற உள்ள வந்துரும் அப்படின்னு சின்ன பிள்ளைகிட்ட ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஏ சோனி பாருடி, சின்ன புள்ளத்த மாதிரியே இருக்கிறாடி இந்த புள்ளையும். ஏ ஆமாடி மாயா, அங்க பாரு, அச்சில் அடிச்ச மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்கடி.
சின்ன புள்ளத்த நான் வந்துட்டேன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏ வாடி வாடி ராசாத்தி, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சுடி. நீ ஒருத்தி தாண்டி அப்படியே என்ன மாதிரியே இருக்கடி.
ஏ என்னடி இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆக்டிங் பண்றாங்க? ஏ ஆமாடி சோனி, அவ பேரு ராசாத்தியா? என்னமோ தெரியல மாயா, கேட்கலாம் இரு. யார் இது சின்ன புள்ளத்த மாதிரியே யாரும் நிக்கிறாங்க? சரி என்னன்னு போய் சோனி கிட்டயே நம்ம கேட்டுக்கலாம். ஏ சோனி, மாயா, யாரடி அது சின்ன புள்ளத்த மாதிரியே இருக்கிறாங்க?
ஏ பூமாரி, அந்த சின்ன பிள்ளையத்தையோட அண்ணன் பிள்ளையாமாடி, அந்த காளிமக்கா அத்தை இருக்காங்களா, அவங்க பொண்ணாமா. என்ன சாணி, ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு அப்படியே ஒரே மாதிரி இருக்கிறாங்க. ஆமா பூமாரி, நாங்களும் அப்படியே பேசிட்டு இருந்தோம்.
அத்தா எல்லாரும் எங்க அத்தை போயிட்டுருக்கீங்க? கும்பலாக நின்றுட்டு இருக்கிறீங்க? ஏ நாங்களாம் இன்னைக்கு புளியங்காய் பொறிக்கிறதுக்கு போகிறோண்டி. புளியங்காயா அப்படின்னா என்னத்த? ஏ புளிய மரத்தில் புளியங்காய் இருக்குடி, அதை ஒவ்வொன்றா பொறிச்சு போட்டு எடுத்துகிட்டு வருவோம். என்னென்ன இவளுக்கு ஒன்றுமே நம்ம கிராமத்தை பற்றியே தெரிய மாட்டேங்குது. முடிச்சன புள்ள இன்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும். அது இத்தனை நாள் ஹாஸ்டல்லையே இருந்துட்டால, அதனால தான் ஒன்றும் தெரியல. சரி இப்போவே ஊருக்கு வர்ற வர்றேன்னு ஒரே அழுக்காச்சு இந்த ஒரு வாரமாக. சரி அதுதான் இனிமேல் நம்ம ஊர் ஸ்கூல்லையே இருந்து படிக்கட்டும் அப்படின்னு உங்கள் அண்ணியும் சொன்னான். சரி அதுதான் நானும் கூட்டிகிட்டே வந்துட்டேன். சரி நான் இருக்கட்டும் இருக்கட்டும், இவன் மட்டும் அங்கே தனியாக இருந்து என்ன பண்ணுறா, பேசாமல் இங்கே வந்தது தான் நல்லதாக போச்சு. ஆமாம் சின்ன புள்ள, அதுவும் இல்லாமல் உங்கள் அண்ணி புலம்பலும் டெய்லி தாங்க முடியல. ரெண்டு பசங்களை பெத்துமும் புள்ள அங்கே பையன் அங்கன்ட்டு ஒரே டார்ச்சல் எனக்கு. சரி இனிமேலாச்சும் அவன் நிம்மதியாக இருப்பாளா? ஆ இவங்களையெல்லாம் நான் உனக்கு யாருன்னு சொல்கிறேன் சரியா? சரி நீ முதல்ல போய் அம்மாவை பார்த்துட்டு வரியா? அத்தா அத்தா நான் புளியங்காய் பொறிக்கிறதே பார்த்ததே இல்லை அத்தா. நான் அம்மாவை அப்புறமேல் போய் பார்த்துக்கிறேன் அத்தா. இப்போ நான் உங்க கூடயே வர்றேங்க அத்தா. ஏ இப்போ தானடி ஊர்ல இருந்து வந்த, இப்போ முதல்ல உங்கள் அம்மா போய் பார்த்துட்டு வா. இல்லாட்டி வழி மறித்து உன்னை நான் கூட்டிகிட்டு போயிட்டேன்னு சொல்லி உங்கள் அம்மா வந்து என்னை கத்துவாங்கடி. அப்பா அப்பா நான் இனிமேல் இங்கே தானப்பா இருக்க போகிறேன், அத்தை கூட போயிட்டு வரப்பா, அம்மா கிட்ட சொல்லிருங்கப்பா. சரி சரி சின்ன புள்ள, நான் காளிமா கிட்ட சொல்லிக்கிறேன். சரி புள்ளை நீ கூட்டிகிட்டு போ, அவளுக்கு ஒன்றும் தெரியாது, நீ தான் பத்திரமா பார்த்துக்கோணும் சரியா? கூட்டிகிட்டு போ. சரி போ. தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா. அத்தை அப்பா சொல்லிட்டாங்க, இப்போ என்ன கூட்டிகிட்டு போவீங்களா? சரி வா வா, நான் நீ என்ன சொன்னாலும் நீ கேட்கவா போகிற? சரி நான் நான் கூட்டிகிட்டு போகிறேன், நான் பார்த்துக்கிறேன். சரி அன்னிக்கிட்ட நீங்கள் சொல்லிடுங்க. சரி சின்ன புள்ள கூட்டிகிட்டு போயிட்டு வரும்போது நீயும் வீட்டுக்கு வா, வீட்லேயே கொண்டு வந்து அவளை விட்டுட்டு அப்புறமா போவியாம்மா சரியா? ஆ சரிங்க அண்ணா. சரி நீங்கள் போயிட்டு வாங்கண்ணா, நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன். ஆ சரி சின்ன புள்ள, சரி வர்றேம்மா, பார்த்து இருந்துக்கோ, ஜாக்கிரதம்மா. ஆ சரிங்கப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க. சரி வா, இவங்கெல்லாம் யார் என்னன்னு சொல்கிறேன். ஆ சரிங்க அத்தா.
என்ன சின்ன புள்ள, இதுதான் காளிமக்கா பொண்ணா? அப்படியே உன்ன மாதிரியே இருக்கு சின்ன புள்ள.
ஆமாக்கா, அவள் அப்படியே என்ன மாதிரியே இருப்பா. இங்கே வா சிம்ரன், அங்கே பாரு கொண்டை போட்டுட்டு இருக்கிறாங்களே, அதுதான் சீதக்கா. சுடிதார் போட்டுக்கிறது நிலா, இந்த ரோஜா பூ வச்சிருக்கிறது மலர்.
அப்புறம் பேண்ட்டு சட்டை போட்டுக்கிறாளே அவ தான் மாயா. அந்த பேக் மாட்டி இருக்கிறாளே அவ வேறு பூமாரி. இதை இந்த ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறாளே இவ சோனி. அப்படியா அத்தை, எனக்கு எல்லாரையுமே பிடிச்சிருக்கு அத்தை. சோனி.
அத்தா சொல்லுங்க அத்தா.
இதா இவ வேர் சிம்ரனு, எங்கள் அண்ணன் புள்ள தெரியும்ல உனக்கு. இவளை உங்கள் கூட்டத்தில் சேர்த்துக்கோங்கம்மா. நான் ஊரை பற்றி எல்லாம் அப்புறமா சொல்லி கொடு. உங்கள் ஸ்கூலில் தான் சேர போகிறான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பார்த்துக்க சோனி.
ஆ சரிங்க அத்தா. வா சிம்ரன், இந்த பக்கம் வா. சரி வாங்க போல, எல்லாரும் இங்கே நின்று ரொம்ப நேரமாய் போச்சு.
ஹாய் சோனி, என் பேர் சிம்ரன்.
ஆ தெரியுது தெரியுது, அதான் சின்ன புள்ள அத்தா சொன்னாங்களே. என் பேர் சோனி, நான் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நானும் டுவெல்த்து தான் படிக்கிறேன். என் பேர் பூமாரி. என் பேர் மாயா. நான் இந்த வருஷம் தான் காலேஜ் சேர்ந்து ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். சிம்ரன், நீ எத்தனாவது படிக்கிற?
ஹாய் மாயா, நான் இப்போ லெவன்த்து படிக்கிறேன். அங்கே லெவன்த்து தான் படிச்சிட்டு இருந்தேன். உங்கள் ஸ்கூல்லேயும் லெவன்த்துலேயே வந்து தான் ஜாயின் பண்ண போகிறேன். உங்கள் ஸ்கூலெல்லாம் பரவாயில்லையா, நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்கு சிம்ரன், நீ வரதானே போற, வந்து பாரு. அம்மா எப்போ வந்து ஜாயின் பண்ண போற?
நான் இன்னும் ரெண்டு நாளில் வந்து ஜாயின் பண்ணிக்குவேன் சோனி.
அப்படியா, சரி சரி. அம்மா நீ எந்த குரூப் எடுத்திருக்கிற லெவன்த்தில்?
நான் அக்கௌண்ட்ஸ் குரூப் தான் எடுத்திருக்கிறேன். நமக்கு அதுதான் சரிப்பட்டு வரும்.
அப்படியா, என்னினமடி நீ என்னினம்.
சரி, என்ன புளியங்காய் பொறிக்கணும்? நீங்கள் எல்லாம் நின்றுட்டே இருக்கிறீங்க, எங்கே பொறிக்க போகிறீங்க?
அதான் சிம்ரன் பாரு, இதான் புளிய மரம். இந்த புளியெல்லாம் அடிக்கணும், அதுக்கப்புறம் தான் பொறுக்கி வைக்கணும் எல்லாம். மாயா, சோனி, நீங்க போய் புளியெல்லாம் எடுத்து போடுறதுக்கு ஒரு கூடை ஏதாவது எடுத்துட்டு வாங்க. நாங்க மரத்துல இருக்கிற புளியெல்லாம் தட்டி போடுறோம், சரியா? ஆ சரிம்மா. சரி வா சிம்ரன், நம்ம அந்த பக்கம் போய் கூடையெல்லாம் எடுத்துட்டு வரலாம். என்னக்கா புளியெல்லாம் மேலே இருக்குது, எப்படி எடுக்கிறது? அந்த பக்கம் ஒரு குச்சி ஒன்று வச்சிருக்கிறேன் நிலா, போய் எடுத்துட்டு வரேன். அப்புறம் எல்லாம் தட்டி தட்டி எடுக்கலாம்.
அக்கா தட்டுனாலாம் சரிப்பட்டு வராது. இருங்க, நான் மேலே ஏறி பொறிச்சு போடுறேன். நீங்கள் எல்லாரும் பொறுக்குங்க, சரியா?
அப்படியா சின்ன புள்ள, உன்னால ஏற முடியுமா? ஏதாவது கீழே கீழே விழுந்துடாதடி.
அதெல்லாம் ஒன்றும் ஆக்காதுக்கா, இருங்க நான் ஏறுறேன். அக்கா நான் ஏறிட்டேன், பொறிச்சு போடுறேன். கீழெல்லாம் பார்த்து பொறுக்கி எடுத்துக்கோங்க.
என் சின்ன புள்ள பாத்துடி, பத்திரமா உட்காந்துக்கடி கரெக்டா.
ஆ நான் உட்காந்துக்கிறேன். ஒரு ஆள் பொறிச்சு போட்டால் பத்தாதுன்னு நினைக்கிறேன். என் நிலா, மலரக்கா, நீங்களே யாராவது வந்து ஏறுறீங்களா மரத்தில்? பரவாயில்லையா மலரக்கா, நீங்கள் கரெக்டாக ஏறி வந்துட்டீங்க.
ஆமா சின்ன புள்ள, சரி ஏற முடியுமான்னு பார்த்தேன். சரி எப்படியோ ஏறி வந்துட்டேன்.
நான் மட்டும் என்ன சும்மாவா? சீதாக்கா நானும் மரத்து மேலே ஏறுறேன், நீங்க பிள்ளைங்களும் நீங்களும் சேர்ந்து எல்லாம் பொறுக்கி எடுங்க புளியெல்லாம். நாங்கள் மூணு பேர் மேலே இருந்து பொறிச்சு போடுறோம், சரியா? அடியே நிலா பாத்து ஏறுடி, எங்க ஏறுறேன்னு சொல்லி கை கால் ஏதாவது உடச்சுக்காதடி. அக்கா நான் பார்த்துக்கிறேன்க்கா. ஏ சின்ன புள்ள, நானும் மரத்துல ஏறிட்டேன்டி.
அடியா ஏறது பெருசு இல்லை, ஒழுங்கா பிடிச்சிட்டு உட்காரு சரியா? அக்கா பொறிச்சு பொறிச்சு கீழே போடுறோம் சரியா?
ஆ சரிடி சின்ன புள்ள, பார்த்து போடு.
சரிக்கா, நீங்கள் கொஞ்சம் தள்ளியா நில்லுங்க. பேசாமல் எல்லாத்தையும் பொறிச்சு போட்டுட்டு வேணா பொறுக்கி எடுத்துக்கலாம், இல்லாட்டி மண்டையில் கிண்டையில் உளுந்துட போகுது.
அப்படியா சின்ன புள்ள? சரி சின்ன புள்ள, கொஞ்ச நேரத்துக்கு எல்லாம் பொறிச்சு போடுங்க, அப்புறம் சேர்ந்து எல்லாம் பொறுக்கிக்கலாம். சரிக்கா நாங்கள் பொறிச்சு போடுறோம், நீங்க சும்மா நிக்காம எதையாவது பேச்சு கொடுத்துட்டு இருங்க. நீங்க மரத்து மேல உட்காந்துட்டு இருக்கிறீங்க, நான் என்ன தேடி பேசிட்டு இருக்கிறது? சும்மா ஏதாவது புளி மரத்தை பத்தி பேசுங்கக்கா. புளி மரத்தை பத்தி என்னடி பேச சொல்றீங்க? ம், பேய்க்கு வாக்கப்பட்டா புளி மரத்தெல்லாம் ஏறிடணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்களே ஏறி உட்காந்துருக்கிறீங்க. உங்ககிட்ட நான் என்ன தேடி பேசுறது? பொரிச்சு போட்டு சீக்கிரமா இறங்கி வாங்கடி. ஹலோ, யாரு? நீங்களா?
ஏ நிலா, யாரடி ஃபோனில் மரத்து மேலே உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருக்கிற?
ஏ என்ற புருஷன் தாண்டி. அந்த ஆள் என்னமோ இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்கிறானாமா, நான் சாவி கொண்டு வந்துட்டேன், அதான் எங்க இருக்கிறேன்னு கேட்குறான். ஏ நிலா இறங்கி போயாச்சு பேசுடி, மரத்தில் இப்படி தொங்கிட்டு பேசிட்டு இருக்காத போ. ஹலோ ஹலோ, நான் வெளியே வந்திருக்கிறேன், நான் வர கொஞ்சம் நேரம் ஆகும். உங்ககிட்ட இன்னொரு சாவி இருந்துச்சு, எங்க? இல்லையா? சரி, நான் வர கொஞ்சம் நேரமா ஆகும். எவ்வளோ நேரம் ஆகும்னாலும் சொல்ல முடியாது, நீங்க அதை வாசல்லே வச்சுட்டு போங்க. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா வலிக்குதே.
ஏண்டி நிலா உளுந்துட்டியா? நான் தான் சொன்னடி கீழே போய் பேசுன்னு, சொன்னா கேட்டியாடி நீ?
சீதாக்கா இப்பதான் சொல்லி வாய் மூணாங்க, அதுக்குள்ள நிலாக்கு நடந்துருச்சு. என்னக்கா சொல்றீங்க?
ஏ அதானடி இப்போதானடி சொன்னாங்க, பேய்க்கு வாக்கப்பட்டா புளிய மரத்தில் ஏறிதான் ஆகணும்னு. அதாண்டி மலரக்கா சொல்கிறாங்க.
அது சரிதாண்டி சின்ன புள்ள, சரிதான். சரி வானில உட்காருவா கொஞ்ச நேரம். வரேன்க்கா, என்னால நிக்கவே முடியலக்கா, காலெல்லாம் அடிபட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன், உட்காந்துதான் பார்க்கணும். ஏ சின்ன புள்ள, புளி பறிச்சு போட்டது போது வாடி, அப்புறமா பொறுக்கிக்கலாம் வா உட்காந்துட்டு. ஏன் நிலா ரொம்ப வலிக்குதா? கூலாச்சி ஊத்தி கொடுக்குற, கொஞ்சம் குடிக்கிறியா? குடுங்காதாச்சி, குடிக்கிறேங்க்கா. இந்தா மலரே குடிங்க மூணு பேர். சின்ன புள்ள நீங்க குடி. ஏன்க்கா நீங்க குடிக்கலையே, எங்க மூணு பேர்த்துக்கு மட்டும் கொடுத்துருக்கிறீங்க? அதான் பிள்ளைங்கெல்லாம் அந்த பக்கம் புளி பொறுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க குடிங்க. அவங்க வந்தது அவங்களுக்கு ஊத்தி கொடுத்துட்டு அப்புறம் நான் குடிச்சுக்கிறேன். நானும் அப்புறமேல குடிச்சிருப்பலக்கா, இப்போ எதுக்கு ஊத்துனீங்க? பரவாயில்ல மலரே, நீங்க மூணு பேர் குடிங்க. மரத்து மேல ஏறி பொறிச்சு போட்டீங்களா, கொஞ்சம் எல்லாம் வெயிலா இருக்குது, பிள்ளைங்க வரட்டும், நான் அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு கிளாஸ் ஊற்றி கொடுத்துட்டு அப்புறம் நானும் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்.
சரிங்கக்கா, நாங்கள் குடிக்கிறோம், நீங்களே சொல்லிருங்க இன்னைக்கு.
ஆ சரி சின்ன புள்ள. வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்களா நண்பர்களே?